இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான டிசைன் blouse பற்றி நம்ம பார்க்க போகிறோம். யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நான் கொஞ்சம் நைட்டில் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். அது வந்து கொஞ்சம் தெரியல அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புரியும். ஆனால் வெளிச்சம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவசர ப்ளவுஸு, ஒரு நல்ல வீடியோ, ஒரு blouse அப்படின்றதுனால நான் நைட்டே வந்து வீடியோ எடுத்துட்டேன். ரவுண்ட் நெக்கில் தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். ஏன்னா ரவுண்ட் நெக் அப்படின்ற போது பிகினர்ஸ் வந்து ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். அதனால தான் சரி இந்த வீடியோ நம்ம நைட்டாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எடுத்துட்டேன். இப்போ எப்பயும் போல் நான் உயர அகலம் எல்லாமே வந்து உங்களுக்கு அளவு ப்ளவுஸுக்கு தக்கன நீங்கள் ரவுண்ட் நெக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ரவுண்ட் நெக்கு அப்படின்றதுனால நான் அளவுகள் எதுவும் சொல்லலை. மற்றபடி வேறு டிசைன் அப்படின்னா நான் அளவுகளோடு உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம தச்ச ப்ளவுஸோட இந்த டிசைன் blouse வைக்கலாம். ஆனால் தைக்கிறதுக்கு முன்னாடி அந்த டிசைன் நம்ம தைக்கிறதுனால இதை தச்சு திருப்பி நம்ம அந்த அந்த பகுதி, அந்த ரவுண்ட் நெக்கு பகுதியை கொஞ்சம் கொஞ்சம் லேசான மாதிரி நம்ம வச்சுருக்கோம். ஏன்னா இதில் வந்து இன்னொரு டிசைன் நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்றதுனால நான் தச்சு திருப்பும்போது அந்த இடம் வந்து உங்களுக்கு லேசாக இருக்கும். இதே வந்து நம்ம பைப்பிங்கோ ரெட்டை தையலோ கொடுக்கும்போது அந்த இடம் கனமாக இருக்கும். அது மேலும் மேலும் இன்னொரு நம்ம டிசைன் வைக்கும்போது இன்னும் வந்து கனமாக தெரியும். அதனால நம்ம டிசைன் blouse முதலே வைக்கிறதுனால நான் அந்த ரவுண்ட் நெக்கை தச்சு திருப்பி ஷோல்ட்ரு எல்லாமே அடிச்சுட்டு அதே மாதிரி சைடு எல்லாமே அடிச்சுட்டு நம்ம blouse ரெடி பண்ணுற மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்டெப்பு வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து ஈஸியாக வந்து புரிஞ்சிடும். இப்போ ரவுண்ட் நெக்கு தைச்சிட்டு அதில் வந்து நம்ம அமுக்கடி போட்டு எடுத்துக்கலாம். அமுக்கடி போட்டு எடுத்துகிட்டு இப்போ கீழேயும் பார்த்திங்கன்னா பட்டி வந்து மடக்கி அடிச்சிட்டேன். இப்போ நம்ம டிசைனுக்கானதை ரெடி பண்ணிடலாம். இப்போ டிசைனுக்காக ரெடி பண்ணுறத நம்ம 2.5 இன்ச்சு பீஸ் எடுத்துக்கணும். அகலம் வந்து 2.5 இன்ச்சும் உயரம் வந்து 5 இன்ச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு குட்டி பீஸை எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம இந்த மாதிரி நீங்கள் அடிச்சுட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த இடத்த வந்து கொஞ்சம் தெளிவாக கவனமாக கவனிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த டிசைன் தான் நம்ம வைக்க போகிறோம். இப்போ ஒரு ஊசியில் வந்து நூல் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கீழே மேலே கீழே மேலே இந்த மாதிரி ஒரு சுருக்கு மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கிறணும். இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு பூ வடிவத்தில் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். எடுத்துகிட்டு இந்த இடத்துல நம்ம ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். இந்த இடம் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இந்த பீஸை வந்து நம்ம தைக்கிறது கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸி தான். நம்ம அந்த வேலையை வந்து ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். ஆனால் வந்து நிறைய நம்ம அந்த பீஸ் வந்து நம்ம அடிக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கு தக்கன நீங்கள் ரேட்டுக்கு அமௌண்ட்டு கூட வந்து வாங்கிக்கோங்க. அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த டிசைன் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நம்ம வேலை தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகும். இந்த டிசைன் வந்து நம்ம மிஷினில் போய் உட்காந்துக்கிட்டு இந்த டிசைன் வந்து நம்ம பண்ணக்கூடாது. நம்ம சும்மா ஒரு டிவி பார்த்துட்டு இருக்கணும், ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் கீழே உட்காந்து இந்த டிசைன்களை நம்ம பண்ணி இந்த மாதிரி ஒரு டப்பாலையோ ஒரு கிண்ணத்துலையோ போட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில். அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு பின்னாடி நம்ம ஒரு 1.5 இன்ச்சு எடுத்துக்கிட்டாலும் சரி, 2 இன்ச்சு எடுத்து 1.5 இன்ச்சே போதுமான அளவு தான். கொஞ்சம் பிரியிற துணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 2 இன்ச்சு தாராளமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கிராஸ் பீஸ் கிடையாது, நேர் பீஸ் தான். நேர் பீஸை நம்ம குட்டியாக வந்து தையல் போட்டுட்டு அதை நம்ம தச்சு திருப்ப போகிறோம். நாட்டுக்கு எப்படி நம்ம தச்சு திருப்புவோமோ அது போல் நம்ம தச்சு திருப்பிக்கலாம். உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன் நான், நல்ல பீஸு உங்களுக்கு பிரியாத துணி அப்படின்னா 1.5 இன்ச்சு எடுங்க, போதுமான அளவு தான். பிரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2 இன்ச்சு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தள்ளியே வந்து தையல் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா பிரியிற துணி அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது நம்ம தச்சிட்டு இருக்கும்போதே பிரிஞ்சு போயிடும்.
இல்லை நல்ல துணி அப்படின்னா 1.5 இன்ச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ரெண்டு பக்கம் தையல் போட்டுட்டு இப்போ நான் மொத்தமாக சேர்ந்து வந்து நான் தைக்கிறதா தைக்கலாம். இருந்தாலும் நம்ம சின்னதாக நம்ம கட் பண்ணும்போது தச்சு திருப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் குட்டி குட்டி பீஸாக வந்து நம்ம ஜாயின் பண்ணி நான் தச்சு திருப்பியிருக்கேன். இந்த மாதிரி நாட்டு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ தேவை அப்படின்றத ஒரு 2 இன்ச்சு நம்மளுக்கு தேவைப்படும். இதே மாதிரி 2 இன்ச்சு பீஸை குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. எத்தனை பீஸ் தேவையோ நீங்கள் நிறையா வந்து கட் பண்ணி இதையும் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் ப்ளவுஸ் தைக்க உட்காந்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஒரு டிசைன்களை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இதுலேருந்து எக்கச்சக்கமான டிசைன்களை நீங்கள் கற்றுக்கலாம். நான் லாஸ்ட் வந்து எத்தனை டிசைன் இதில் வந்து நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ ரெண்டுமே வந்து கட் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து டிசைன் blouse நம்ம தைக்க போகிறோம். ரவுண்ட் நெக்கில் நம்ம இந்த நாட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பார்த்தீங்களா, 2 இன்ச்சு பீஸ் ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதை வந்து நம்ம இந்த மடக்கின பகுதி இந்த கழுத்து பக்கம் இருக்க மாதிரி, அதாவது சேமாக அந்த ரவுண்ட் நெக்கில் ஒட்டி சேமாக அதே அளவுக்கு வர்ற மாதிரி நெருக்கமாக வச்சு நான் அடிச்சிட்ருக்கேன். தள்ளி தள்ளி வச்சிங்க அப்படி துணி பத்தலை அப்படின்னா கொஞ்சம் தள்ளி தள்ளி வைங்க. எனக்கு வந்து துணி வந்து தாராளமாக இந்த டிசைனில் இருந்துச்சு, அதனால் நான் நெருக்க வச்சு அடிச்சிருக்கேன். நெருக்க வச்சு அடிக்கும்போது இன்னும் வந்து சூப்பராக இருக்கும். அது ஒன் பை ஒன்னாக நம்ம நெருக்கமாக வச்சு அடிச்சிருக்கோம். உங்களுக்கு அளவு எது அப்படின்னா அந்த ரவுண்ட் நெக்கில் லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் நம்ம ஆரம்பிக்கிற இடத்துல அந்த மடக்கு பகுதி இருக்கணும். உங்களுக்கு இந்த இடம் வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும். புரியலை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் வந்து கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக கமெண்ட் பண்ணி கேளுங்க. டவுட் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களான்னு நினச்சிட்டே இருக்காதீங்க. கண்டிப்பாக வந்து எந்த ஒரு டிசைனாக இருந்தாலும் டவுட் இருந்துச்சுன்னா அந்தந்த டிசைனுக்கு கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அப்போ தான் வந்து எனக்கு வந்து புரியும். நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு புரியும். உங்களுக்கு தாராளமாக அந்த டவுட்டை வந்து நான் கிளியர் பண்ணி வச்சுருவேன். இப்போ ஃபுல்லாக நான் ரவுண்ட் நெக்கில் நான் தச்சுட்டு உங்களுக்கு அடுத்து நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். ஏன்னா ஃபுல்லாக நம்ம காமிக்க முடியாது. ஃபுல்லாக காமிச்சோம் அப்படின்னா வீடியோ வந்து இன்னும் லென்த்தாக இருக்கும், உங்களுக்கே போர் அடிச்சிடும். இப்போ நம்ம ஏற்கனவே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பீஸு உங்களுக்கு வந்து ஒரு ரவுண்டு ஷேப்பில் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி லைட்டை நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இந்த பிசுறுகள்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிசுறு வந்து நிறையவே இருக்குது. இதை வந்து நம்ம லைட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அந்த பீஸை வந்து வச்சுக்கலாம். ஏன்னா பிசுறு வெளியில் தெரிகிற மாதிரி இருக்குது, அதனால் அங்கங்கே எக்ஸ்ட்ரா இருக்கிறதுல நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சூப்பராக அந்த ரவுண்ட் நெக்கில் ஈவனான அளவில் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பிசுறு தெரியாமல் இந்த மேலே இந்த பூவை நம்ம வைக்க போகிறோம். அப்போ வைக்கும்போது கீழே இருக்க பிசுறு நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். இந்த பிசுருக்கு நம்ம லேஸ் வச்சு மறைச்சிட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான டிசைன் blouse வந்து ரெடி ஆயிரும். இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா நான் நெருக்கமாக தான் வச்சு அடிச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து துணி கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் எட்ட எட்ட கூட வச்சுக்கோங்க. நான் வந்து துணி நிறையா இருக்கிறதுனால நெருக்கமாக வச்சு அடிச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த டிசைன் கண்டிப்பாக வேணும் அப்படின்னா சேலை லென்த்தாக இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா ஒரு துணி கூட இந்த கலருக்கு எடுத்துகிட்டு நீங்கள் அழகாக வந்து சேரீ கலரு கூட நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த துணியே எக்ஸ்ட்ரா நிறையா இருந்ததுனால எதுக்கு நம்ம சாரியை கட் பண்ணி வேஸ்ட் பண்ணணும் அப்படின்றக்காக நான் blouse துணியிலே இந்த டிசைன் வந்து நான் வச்சுட்டேன். இந்த டிசைன் வந்து எப்படி உங்களுக்கு இவ்வளோ துணி கிடச்சிச்சின்னு நீங்கள் நினைக்கலாம். இது வந்து ஒரு செட் சாரீ blouse. அதில் வந்து நிறையா ஒரு 5-6 blouse தைச்சதில் எனக்கு மீதி நிறைய கிடச்சிச்சு. அதனால அவங்களுக்கு இந்த டிசைனை நான் ஈஸியாக வந்து சாரியில் கட் பண்ணாமல் நான் இந்த டிசைனை வச்சு கொடுத்துட்டேன்.
இப்போ அதே மாதிரி ரவுண்டு ஃபுல்லாக நீங்கள் வச்சு அடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். இப்போ ஃபுல்லாக நம்ம வச்சு அடிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஃபுல்லாகவே வந்து நம்ம நாட் மாதிரி கொடுத்துருக்கோம் இல்லையா, இதில் வந்து நம்ம ஒரு கயிறு கோர்த்தல ஒரு கோல்டன் கயிறு கோர்த்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த லேஸை வச்சு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அடிச்சுட்டு வந்துடலாம். ஏன்னா லேஸை வச்சு அடிக்கும்போது தான் அந்த பிசுறுகள்லாம் நம்மளுக்கு மறைஞ்சு அதை நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த கயிறை கோர்க்கும் போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த கோல்டு கலர் நம்ம கொடுக்கும்போதே தெரியுது அவ்வளோ லுக்காக உங்களுக்கு அந்த கலர் காம்பினேஷன் நல்லா தெரியுது. என்ன இதில் ஒரு வருத்தம் அப்படின்னா, எனக்கு பகலில் வீடியோ எடுத்திருந்தீங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இப்போ நைட்டு வந்து எடுத்ததுனால கொஞ்சம் கிளாரிட்டி வந்து கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. அது சேம் கலருனால கொஞ்சம் வந்து தெளிவாக தெரியாத மாதிரி இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்த நாட் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதில் உள்ளே விட்டு நம்ம அந்த கயிறை கோல்டன் கயிறை வந்து நம்ம திருப்பிக்கலாம். ஏன்னா கோல்டு கலர் கொடுத்தா தான் கொஞ்சம் லுக்காக நம்மளுக்கு தெரியும். இப்போ மொதல் இருந்ததுக்கும் இப்போ நம்ம கோல்டு கலர் கொடுத்தது பின்னாடி அந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கிருவீங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கயிறு நம்ம கோர்த்துட்டு லாஸ்ட்டு முடிக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா எல்லா கயிறுலையும் கோர்த்துருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நான் கோர்த்துட்டு தைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு பீஸை வந்து விட்டுட்டேன். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நான் விட்டுட்டேன், மறுபடியும் பிரித்து நான் அடிக்க வேணும் மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் வந்து அதை கோர்க்கும்போது கரெக்டாக கோர்த்துட்டு லாஸ்ட்டு வந்து தையல் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல வந்து நான் விட்டுட்டு கோர்த்துட்டேன். அது திருப்பி மறுபடியும் இன்னொரு வேலையாயிருச்சு எனக்கு. அதனால் நீங்கள் தைக்கும்போது எல்லா பீஸையும் கரெக்டாக ஒவ்வொன்றா பார்த்து கோர்த்துட்டு போயிருங்க. இப்போ நம்ம ஒரு டிசைன் தான் கற்றுக்கிற வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை டிசைன் இருக்குது அப்படின்றத நீங்கள் லாஸ்ட் வந்து புரிஞ்சுக்கிருவீங்க. அதே மாதிரி ஒரு டிசைன் ப்ளவுஸை நீங்கள் பழக வந்திருக்கீங்க அப்படின்னா, ஒரு வீடியோ நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா அந்த வீடியோ நம்மளுக்கு தேவை அப்படின்றது தேவைனால தான் உள்ளே வந்திருப்பீங்க. ஆனால் அதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியாது. ஏன்னா டிசைன் blouse அப்படின்றபோது அந்த ஒரு வீடியோவை நம்ம கவனமாக கவனிச்சாவே போதும், நிறைய டிசைன் blouse அதுலேருந்து கற்றுக்கலாம். ஆனால் அதையே நம்ம டைம் வந்து வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தள்ளி பார்த்தோம் அப்படின்னா அந்த டயத்தை விட நம்ம எக்கச்சக்கமான டயத்தை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணியிருப்போம். ஏன்னா வந்து புரியாது, நம்ம முக்கியமான வந்து புரியாமல் போயிருந்திருக்கும். அதனால் ஒரு வீடியோ என்ன ஒரு 10 நிமிஷம் வீடியோ தானே, ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் தான் ஒரு வீடியோவே இருக்கும். அந்த வீடியோவை நீங்கள் ஒரு 10 நிமிஷம் செலவழிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு 500 ரூபா 400 ரூபாய்க்கு மேலே டிசைன் blouse கற்றுக்கலாம். அதே மாதிரி கற்றுக்கிட்ட பின்னாடி நிறையா பேர்த்துக்கு வந்து நம்ம வந்து அந்த டிசைன்களை நம்ம நிறையா பேர் தச்சு கொடுக்கும்போது நம்ம கஸ்டமரும் அதிகரிப்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு டெய்லராக இருந்தீங்க அப்படின்னா பொறுமையாக இருங்க, எல்லா டிசைன் ப்ளவுஸையும் ஈஸியாக கற்றுக்குருவீங்க. இப்போ அதே மாதிரி அந்த முனிலெலாம் அந்த ரவுண்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிசுறு அந்த நம்ம முடிச்சு போட்டோம் பார்த்திங்களா அந்த இடத்துல இருக்கும். அந்த இடத்துல பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக இந்த பாசி வச்சு நம்ம அடிச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் வந்து ஒரு லுக்கு நம்மளுக்கு தனியாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசைனில் நம்ம எத்தனை டிசைன் வச்சுருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த நாட் மாதிரி ரெடி பண்ணி மடக்கி வச்சோம் பார்த்தீங்களா, அதோடய விட்டுட்டு ஒரு லேஸ் மட்டும் வச்சுருந்தோம்னா அது ஒரு டிசைனாக இருக்கும். அப்படியே வந்து கூட விட்டுறலாம். அதுக்கு பின்னாடி இந்த பூ மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பூ மாதிரி வச்சோம் அப்படின்னா ஒரு 2 டிசைன் வந்து நம்மளுக்கு வந்திருக்கும். அதே மாதிரி இதில் கயிறு கோர்த்து நம்ம தைச்சோம் அப்படின்னா அது ஒரு டிசைன், கயிறு கோர்க்காமல் ஒரு டிசைன். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு தெரிஞ்சே வந்து இதில் ஒரு 3 டிசைனு ஈஸியாக நம்ம கற்றுக்கிட்டோம். இதையே நம்ம தனித்தனியாக பிரித்து தைக்கும்போது நிறைய டிசைன் blouse நம்ம கற்றுக்கலாம். இதே மாதிரி தாங்க எல்லா டிசைன்லேயுமே நம்மளுக்கு 2-3 டிசைன் இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம கஸ்டமர்களுக்கு மாற்றி மாற்றி தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா அதுலேயே நம்ம நிறையா டிசைன் blouse கற்றுக்கிட்ட மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் பகலில் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டேன். காலையில் வந்து தச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு பகலில் வீடியோ எடுத்திருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு புரிஞ்சதா புரியலையா அப்படின்றத சொல்லுங்கள். பிடிச்சது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.